என்னன்னு புரிய தேவதைய நினைச்ச.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து இப்போ நான் வந்து ப்ரீசெட் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், எஸ்எல் ஃபில் கொடுக்கல. பட் அந்த ப்ரீசெட்டுக்கு ஏதாவது டைம் தோடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த டைம் முடிஞ்சோடனே வந்து பண்ணாக்க டவுன் ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ நீங்கள் இன்புட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கு, அதை வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோம். ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கணும். கீழே டெஸ்ட்டே இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கீழே வேவ் அண்ட் ஃபாண்ட்ஸ் இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் லெஃப்ட் சைடில் 3 பட்டனை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஆகும். ஸோ இதுதான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ, ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரு 3 ஃபாண்டு கொடுத்துருக்கேன். அது மூணுத்தையுமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிட்டேன். மேலே சைட் இருக்க அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்வெர்ட் ஆயிரும். நீங்கள் இன்புட் பண்ணிவிட்டு இந்த இன்புட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை வந்து பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி அப்போ வந்து பண்ண மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். அந்த ப்ராசஸ் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துனாக்கோ, ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டை இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகலைனா மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதில் எடிட் பண்ணது வந்து பண்ணாக்க ரொம்ப விஷயம். ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க டெஸ்ட் எடுத்து பாருங்கள். இது வந்து பண்ண நான் யாருக்காக கிரியேட் பண்ணணும், ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க யாருக்காக கிரியேட் பண்ணிட்டு ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபஸ்ட் டெஸ்ட்டை கிளிக் பேட்டஸில் போயிட்டு ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் கொடுத்து மேலே டிக்கெட்டுன்னு வந்து பண்ணாக்க கொடுத்துக்கோங்க. ஸோ அவங்களுடைய நேம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சுனாக்கா அதுக்குமே நோட்டிஸ்ட் இருக்குது, அது கீழ் பேட்டஸில் போயிட்டு ஸோ இதில் வேறு ஏதாவது வேணால் நீங்கள் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து பண்ணிக்க மேலே டில்ட் ஆப்ஷன் கொடுத்து வந்து பண்ணி டீல் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ நான் க்ரியேட் பண்ணுற ஆட்டோடைய நேம் வந்து பண்ண கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, அதனால தான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்கா ஆர்ட் இமேஜ் நான் கொடுத்துருக்கேன். இந்த இமேஜ் உங்களுக்கு பிடிக்கலனாக்கா ஜஸ்ட் அந்த இமேஜ் டெஸ்ட்டை கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கீழ் போயிட்டேன். ஸோ இதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் இதையும் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சா? ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி மூவ் பண்ணி கொடுங்க. ஓகே, கரெக்டாக சாங்குக்கு மேல் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டுங்க. முடிஞ்சா நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயரிங் கிளிக் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அதை கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பிளாக்காக இருக்கா அதை உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து செட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக்காக இருக்கா அதை கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைடில் ஒயிட் கலர் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு உங்களுக்கு சைடில் என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ணி நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் அப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு சைடில் வந்து லைன் மாதிரி ஷோ தான் ஜஸ்ட் அது வந்து பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ நீங்கள் ஆட் பண்ண கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பண்ணக்கு இந்த அளவுக்கு போதும். ஓகே, ஸோ முடிச்சா. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ணாக்க ஒரு பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ஜஸ்ட் அண்ட் வேபர் இருக்கா அதுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் டெல்ஸ் ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேன செட்டிங் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ சைடில் 3 பட்டன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இதில் காப்பி ஃபிட் இருப்பாருங்க, அதையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து இப்போ நான் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு இந்த அளவு போதும். ஸோ இப்போ நம்ம பேக் போய்க்கலாமா? இப்போ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ பாருங்கள், இப்போ நீங்கள் புல்லு பார்த்துணுன்னு கார்டு அடிச்சா நெக்ஸ்ட் மூவ் பண்ணதுக்கு இந்த இடத்துல பிக் டூன்னு ஒன்று குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடுக்கிற போயிட்டு இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பிக்கை கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண அந்த டில்ஸ் போயிட்டு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் ஃபிட் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தும்மா சென்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் ஆட் போயிட்டு அப்படிங்க பேக் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அது செகண்டில் வந்து படாக்க ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு பிக் குரூப் இருக்கா, இதிலும் இப்போ நம்ம பண்ண அதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க 3 நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு 3 குரூப் இருக்கும். ஸோ இதில் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த 3 குரூப்பை வந்து பண்ணாக்க நம்ம இன்னொரு இடத்துல நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண ஒன் பண்ண நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே சென்டர் குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஒரு 3 புக் மார்க் கொடுத்துருக்கா பாருங்கள். லிக்ஸ் உங்களுக்கு தெரியுதா? கரெக்டாக வந்து பண்ணாக்கா 12.07 செகண்ட் கொண்டு காப்பி பண்ணது இந்த பாக்ஸ் உங்களுக்கு பிஎஸ்லேயே கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்கா லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இந்த லிக்ஸுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த லாஸ்ட் முறை கம்மியாக செக் பண்ணலாமா? கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எசைன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி இங்கே வந்து பண்ணாக்க எசைன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம பேக் போயிட்டு அதுக்கு மேலே டாப்பு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நம்ம கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பிலே கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க செகண்ட் புக் மார்க் போயிட்டு நான் காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். இதுவும் நீங்கள் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ கரெக்டாக மீன் ஆட் பண்ண குரூப்புக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முன்ன பண்ண மாதிரி ஸ்பீடுக்கு யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுலாம். இது முடிஞ்சிச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு பாட்டம் குரூப் இருக்கா, அதையும் நம்ம காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு நேராக போயிட்டு காப்பி பண்ணது பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி மீன் ஆட் பண்ண குரூப்புக்கு மேலே நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஸ்பீடை யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிவிடலாம். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற 3 குரூப்பு கிட்ட வந்துருக்கோம். இப்போ கீழே சென்டருன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எடு குரூப் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ண நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் பிறகு கட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு முன்ன நம்ம டெல்ஸ் விட்டு காப்பி பண்ண பாருங்க. ஸோ அது இந்த 3 பட்டனை கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் ஃபீல் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அப்படியே பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கும் அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ பார்த்தீங்கன்னாக்கா சென்டருக்கு வந்து பண்ணாக்க ஆட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி டாப் பாட்டம் குரூப் இருக்கா, ஸோ அதில் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை இப்போ நான் பண்ண அதே சேம் மெத்தட் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க மூணுத்தில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இதே குரூப்பை நம்ம வந்து பண்ண இன்னொரு இடத்துல நம்ம ஆட் பண்ண பாருங்கள். இப்போ நான் சொல்லி கொடுத்த அதே சேம் மெத்தடில் இந்த இடத்துல நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ண ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க அடுத்த 3 குரூப்பிலும் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் இங்கே பிக் ஆட் பண்ணிவிட்டு அப்படி இங்கே பேக் வாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு 3 குரூப்பு பிக் ஆட் பண்ண பின்னாடி நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த மாதிரி உங்கள் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கரெக்டாக 8.12 செகண்ட் கிட்ட வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்து பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. ஜஸ்ட் அந்த பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக இந்த இடத்துல பிக்கு மாஸ்க்னு ஒரு குரூப் இருக்கா, ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்கு வந்து பண்ணாக்க அந்த குரூப் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மிஷின் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு மேலே பிக்கு மாஸ்க்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டி பாருங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் ஃபிட் இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே போதும், இந்த மாதிரி வந்து பண்ண உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு எந்த மாதிரி ஷோ ஆகணுமோ ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணக்கு கொஞ்சம் நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு அந்த டெல்ஸ் எஃபெக்ட் நான் ஆட் பண்ணிக்கிட்டா ஸோ அதுக்காட்டி பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணது பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து கொஞ்சம் நான் வந்து பண்ணாக்க மேல் மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ரெண்டுத்தையும் வந்து பண்ணாக்க ஒரு குரூப் பண்ணிடலாம். ஸோ அந்த கண்ணு மாதிரி இருக்க அந்த இடத்துல அந்த பிக்கையும் அதுக்கு மேலே இருக்க அந்த குரூப் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்க அது கிளிக் பண்ணாலே போதும், இது வந்து பண்ணாக்க ஒரு குரூப் ஆயிடும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சா, நெக்ஸ்ட் நம்ம அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ குரூப்பில் முன்ன ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் நீங்கள் பிக் ஆட் பண்ணாக்க நீங்கள் பிக் வந்து பண்ணாக்க நானிஸில் வந்து பண்ணாக்க கன்வெர்ட் பண்ணும். ஸோ அது எப்படி நம்ம வந்து பண்ணாக்க பார்த்து வந்துடலாம். ஸோ ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஓகே. ஸோ அப்படி இல்லைன்னா எப்படி கன்வெர்ட் பண்ண நம்ம பார்த்து வந்துடலாம் வாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானிஸில் வந்து பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ரெண்டு தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு தகுந்த அட்ஜஸ்ட் பண்ணி கட்டை வந்து பண்ணிக்க இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம்ஸ் பேஞ்ச் பாருங்க, அது கிளிக் போயிட்டு கீழே சூ பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானஸில் கன்வெர்ட் வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ண பாருங்கள், இதே சேமத்தில் மீதி இருக்கிற நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நானஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கன்வெர்ட் போயிட்டு அப்படி இங்கே பேக் போயிட்டு இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? கரெக்டாக நெக்ஸ்ட் மூவ் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் பாரு, அந்த இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. இப்போ நாம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கேஃபாக இருப்பாருங்க, இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அதுலேயே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேஃபாக இருக்கா, அதுக்கு இங்கே ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பேஸில் கொடுக்குறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி முன்ன ஆட் பண்ண சார் அந்த க்ரீன் கலருக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இருக்கா நீங்கள் செக் பண்ணுங்க, இது கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஆரஞ்சு கலருக்கு அடுத்தது கேஃபாக இருக்கா, ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு பேஸ்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஜஸ்ட் இது நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது முடிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு ஃபைனல் கேஃபாக இருக்குது, இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, அதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே கூட்டு நெக்ஸ்ட்டு கரெக்டாக கெஃபரத்தில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நான் காப்பி பண்ணது பேஸ்ட் போய்ட்டு ஸ்லாம் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டுக்கலாம். இது வந்து பண்ண கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இது ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது டைமுக்கு எத்தனை ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற க்ரீன் கலரை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் கலிஃப் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார்க்குன்னு இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நான் நானஸில் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே பொசிஷன் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த எஃபெக்டில் இது ஆட் ஆயிரும். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த லேயரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண நீங்கள் போய் ஆட் பண்ணி விட்டுக்குங்க.
ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி அந்த டெம்ப்ளேட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பண்ணாக்கா அதை ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்கும். கரெக்டாக 13.28 செகண்ட்கிட்ட வந்துட்டேன். கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இதில் வந்து பண்ணாக்க ரெண்டு டெம்ப்ளேட் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அந்த நேம் வரல, ஸோ அந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த வீடியோ நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு இஷ்யூ ஆகும். Just okay. So இதை நம்ம செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஸ்ஸும் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த புக் மார்க் நேரம் கொண்டு வந்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ வந்து பண்ணாக்க சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ரிலீஸ் குரூப் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சிருச்சா? ஸோ லாஸ்ட் இருக்கான்னு நம்ம செக் பண்ணலாம். இது கொஞ்சம் இருக்குது, அதனால லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் பட்டு லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் லைட்டாக ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஜஸ்ட் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் மேலே குரோமாக்கி இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சாண்டை செட்டு இருப்பாருங்க, அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோ. இந்த இடத்துல கீ கலர் க்ரீன் கலர் இருக்கா, இதுக்கு பதிலாக ஒயிட் கலர் இங்கே கொடுத்துங்க. ஓகே, ஸோ இப்போ நாம் அப்படியே பேக் போய்க்கலாம். இதில் பிளெண்டிங் ஆப்போசிட்டி இருக்கா, அதை கிளிக் போயிட்டு இந்த கீழே நீங்கள் மூவ் பண்ண மாஸ்க் இருக்கா, அது கிளிக் போய்ட்டு உள்ளே போனீங்கன்னா இன்னொரு மாஸ்க் ஃபிட் இருக்கும். அது கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பண்ணக்கு கரெக்டான டெம்ப்ளேட் இதில் ஆட் ஆயிரும். ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோங்கனாக்க நம்ம ஆட் பண்ண அந்த புக்கையும் இப்போ நம்ம ஆட் பண்ண வீடியோ வந்து பண்ணாக்க ஒரு குரூப் பண்ணிடலாம். ஸோ அப்போ தான் நம்ம பிரிவில் பார்த்த அந்த லுக் வந்து பண்ணாக்க உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ உங்களுக்கு இப்படியே வேணாலும் வச்சுக்கோங்க, இது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ அந்த ஃபஸ்ட்டு பிக்கிலேருந்து ஒன் ஒன் வந்து பண்ணாக்க அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இப்போ நம்ம ஆட் பண்ண வீடியோ வரைக்கும் லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே செலக்ட் போயிட்டேன். மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணையில போதும். இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு இது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இது முடிச்சா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நேமு வர இடத்துல நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நெக்ஸ்ட் டெம்ப்ளேட் நம்ம வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து பண்ணிக்கப்படுறது ஷோ ஆகும். ஜஸ்ட் செலக்ட் போயிட்டு ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நெல் ஒன்று ஒரு லேயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்கின் கொடுத்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நாம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க எஸ்யூ பண்ணிக்கிட்டு தான். ஸோ எஸ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் கொஞ்சம் 60 மாற்றி வந்து பண்ணாக்க நீங்கள் எஸ்யூ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.